நீங்க அதையும் இதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பாதுங்க. ஏன் நாங்க எல்லாரும் இல்லையா? வேறங்க வந்து எதங்களை சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம், என்ன இருந்தாலும் இப்படி எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டுனுமே. எனக்கு பிள்ளைகளுக்கு யாருண்டு?
போனவைய போச்சுன்னு இனி அதையே நினைச்சிட்டு இருக்காம பிள்ளைகளையும் கூப்பிட்டு எதங்களும் சாப்பிடுங்க அக்கா. எழும்பி அம்மிட்ட போய் சாப்பிட சொல்லு. நாங்க பல தடவை சொல்லி பார்த்தாச்சு, கேட்கல. நாங்க சொல்லியதுக்கு ஒரு அளவு இல்லையா? கொப்பன் கொப்பனே பாட பார்த்துட்டு போயாச்சு. இனி கொம்மைய காரியத்தோட பார்க்க வேண்டிய நீங்க இல்ல. போ, கொம்மைட்ட எதங்களையும் எடுத்து சாப்பிட சொல்லு. நீயும் போய் சாப்பிடு.
சரி சித்தி, நான் அம்மாட்ட சாப்பிட சொல்லல.
உண்மையா செல்லணும்னா ஒன்று குளிச்ச பிறகுதான் சமாதானம் ஆச்சு. காலத்தை தொட்டே ஆளோளம் பகலவமா ஒன்று குளிச்சு துணியெல்லாம் மாத்தின பிறகுதான் சமாதானம் ஆச்சு. ஆமா, அவ என்னதுங்க தின்னாளா? அவளுக்கு கொஞ்சம் போல சோறு எடுத்து கொடுத்தான் பார்த்துக்கிடுங்க, திண்ணையில தலையெழும்பி இருக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கியா. காலத்தை தொட்டே சாப்பிடாம இருக்கிறது இல்ல, நேத்த உச்சைய சாப்பிட்டாதான் இருக்கு. இவ என்னத்துக்காக இப்படி எல்லாம் காட்டி கூட்டியா? ஏதோ சின்ன பிராயங்காரன் போனது போல இல்ல சாப்பிடாம இருக்கேன். அவ்வளோ காரியத்தை விட பிள்ளைகளை நினைச்சங்களும் சாப்பிட விடாத. நான் இப்ப மோளை விரட்டி விட்டு அம்மிட்ட போய் சாப்பிட செல்லன்னு. இது என்ன நினைச்சு இப்படி எல்லாம் செய்யா? இனி இவளை ஆசுத்துல கொண்டு போட்டு காவல் இருக்கவா? இது இப்ப நம்ம இங்க நிக்கிறதுனால நல்ல சோகமா இருக்கிற போல நம்மள்ட்ட காட்டியது. நான் ஒண்ணு செல்லட்ட அடக்க முடிஞ்சு வண்ணம் சாயம் கொடுத்துருந்து எடுத்து தின்ன சென்ன எங்க ஒன்னும் தின்னேல. அது சரிதான், நம்ம செல்லியது ஒரு அளவு இல்லையோ? ஏதோ சின்ன பிள்ளைகள்ட்ட சின்னது போல இல்ல செல்ல வேண்டியதா இருக்கு. உனக்கு தோணுது இவ சங்கடத்துல இருக்கியான்னு. உள்ள பாரு யாரும் வரணுமான்னு. யாரும் இல்ல. மாப்பிள்ளை மாதிரி சொத்தா பெண்டாட்டி மாதிரி எப்படியா செய்வன? கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் வரையில பாத்துக்கா. அது சரிதான், நம்ம கீதா சித்தி என்கிட்ட கேட்கவும் செய்திருந்து ஏன் இவ்வளவு கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரையிலேன்னு. மாப்பிள்ளை செத்துட்டு இவ ஏன் மரம் போல இருக்கியான்னு. நானும் அதை ஆலோசிச்சேன். கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் வரையில. பாடி எடுக்காம மட்டும் ஆளோட்ட காட்ட காய்ச்சுட்டு அழுது சவுண்டு போட்டு காட்டிட்டு போயிட்டா. இல்லாம ஒரு துளி அழையில. கடவுளே, இப்படி ஆளுவ உண்டாகுமா?
அழ ஒண்ணும் செய்யல, அவ்வளவு வருத்தம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கடன் எல்லாம் உண்டு. இருந்தாலும் என்ன, மாப்பிள்ளை செத்தோன்னு சமாதானம் ஆச்சுல. இனி தள்ளை மக்களை மட்டும் அடிச்சு பொழிச்சு ஜீவிச்சலாம் இல்ல. இப்ப இங்க கிடந்து இந்த கோப்ராயை காட்ட வேண்டிய வல்ல காரியம் உண்டா? யார்ட்ட காட்டக்கா இப்படி எல்லாம் செய்யாளுவா? வேற யார்ட்டையும் காட்டகல, நம்மள்ட்ட காட்டக்கா சுட்டி. நம்ம நாலஞ்சு சொந்தக்கார கிடக்கையில நாங்க பயங்கர சங்கடத்துல கிடக்கணும், நம்மள்ட்ட காட்டக்கா சுட்டியாக்க இப்படி செய்யாளுவா? செத்தவன் போனா இவியலுக்கு என்ன, இவிய இனி சோமா இருப்புனா? நம்ம பெரிய மேட்ல இருந்து யாரும் வரையிலையே. ஆம்பளை யாரும் வந்துடுமோ என்னதானே, பொம்பளை யாரும் வரையில. ஆம்பளை வந்துடுமோ என்ன தெரியல, ஆனா பொம்பளை யாரும் வரையில. யாரும் வரையில. 6 மாசத்துக்கு முன்னாடி அவிய குடும்பத்துல இருந்து ஒரு கிளை செத்து போச்சு, நம்ம எல்லாரும் போனோம் இல்ல. அப்ப நம்ம குடும்பத்துல இருந்து ஒண்ணு அவிய யாரும் வரண்டாமா? இது இவ்வளவு தான் உண்டு. நம்ம அவியல்கிட்ட காட்டிய சிநேகம் ஒண்ணு அவியலுக்கு நம்மள்ட்ட சுத்தமா இல்ல. இனி அவிய குடும்பத்துல இருந்து எதங்களை உண்டாக்கி நான் இல்ல, நான் வர மாட்டேன். அங்கே ஒரு கிளை சாவ தானே கிடக்கே, இனி நம்மளுக்கு யாருங்க அங்க போண்டான்? வேண்டாம், இனி அப்படி ஒரு சொந்தக்காரர் வேண்டாம். நமக்கு போய் எதங்களும் சாப்பிடுவோமா? இனி அவிய சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிடணும்னா அது ஒன்றும் நடக்காது. பசி எடுத்து கண் ஒன்றும் காணல. பார்த்துட்டு இருந்துட்டு என்ன காரியம்? அவிய வேணுமே தின்னட்டு, இல்லாட்டா பட்டினி கிடந்து சாவட்டு, வா நமக்கு சாப்பிடுவோம். யாது ஹோட்டல்ல இருந்து வாங்கினானோளோ என்னதை தலை தெரிச்சவனு கூட்டெல்லாம் கெட்டு போச்சு பாத்தியா? எதுங்கிற நல்ல ஹோட்டல்ல இருந்து வாங்கப்படாதா? நாய்க்கு போட்டா நாய் தானே தின்னாது. ஆமாக்கா, இதுக்கு நீ என்ன பரிகாரம்? அத்தான் இப்படி பைத்தியார புத்தி தோணி போச்சே. கொஞ்சம் கடன் உள்ளது உண்மைதான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 லட்சம் ரூபா உண்டுன்னு நினைச்சி. இனி இந்த கடத்தோளம் எல்லாம் எப்படியாக அடைப்புனா? நான் உண்ட செல்ல மறந்து போச்சுக்கா. ஒன்று ரெண்டு பேர் வந்திருந்து பாடி அடிக்க நேரத்துல கொஞ்சம் கசபுச எல்லாம் உண்டாச்சு. இனி பைசா யாரு தாரதுன்னு? இனி இந்த கடத்தோளையும் வச்சு தள்ளை மக்களை என்ன செய்ய போகணுமோ? மூத்தவளோ டிகிரி படிச்சேன், அவனோ 10ஆம் கிளாஸ் படிச்சேன். இனி இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு இவ என்ன செய்ய போறாளோ? அவன் போனவன் போனான், அவன் செத்து போனான்னு சொல்லிட்டு கடன் கொடுத்தவியெல்லாம் வேண்டான்னு சொல்லுவோம். இனி அவிய கட்ட வேண்டியதான் வர்றான். என்ன இருந்தாலும் தற்கொலை பண்ண வேண்டிய வல்ல காரியம் உண்டா? நான் என்ன வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியாச்சு, நாளை காலையில முதல் பஸ்ல பேரணும்னு. எங்களை கொண்டு ஒரு பொறுப்பையும் ஏற்க முடியாது. இந்த கடத்தோலையெல்லாம் நம்மளை கொண்டு தீர்க்க முடியுமா? நம்மளுக்கு என்ன பிள்ளை குட்டி ஒன்றும் இல்லையா? அவிய என்ன அவங்கள செய்யட்டும். நான் அவியல்கிட்ட வீட்டுல இருந்து வரும்போதே சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். காரியம் உங்க தம்பி தான், ஒரு காரியத்துக்கு முன்ன போய் நிற்கப்படாதுன்னு. அங்க உள்ள ஒரு காரியமும் நான் செய்யலான்னு யாத்திரைப்படான்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். நாங்களும் நாளை காலத்தை போயிரும். இவிய கடத்தோள ஒன்றும் நம்மளும் தீர்க்க முடியாது. 1-2 ரூபாய் 7-8 லட்சம் ரூபாய் சும்மாவா இருக்கு? சகோதரங்கன்னு சொல்லிட்டு கடத்தோளை ஏற்றெடுக்க வேண்டிய காரியம் ஒன்றும் இல்லை. இவிய கடத்தோளை நம்ம ஏற்றெடுத்தாலே இவிய செலவு காரியம் எல்லாம் நம்ம தலையில வரும். இது இப்ப நம்ம ஏற்றெடுத்தாலே ரெண்டு பேருக்கு படிப்பு செலவு 3-4 வருஷம் கழியும் அந்த பெண்ணை கட்டி கொடுக்கணுமா? நம்ம பிள்ளைகள காரியத்தை பார்க்கவே நம்மள்ட்ட பணம் இல்லை, பின்னாக இவ்வளவு காரியம். அது சரிதான், நம்ம எதுக்கு இங்க நிக்க? அவியாச்சு அவிய பாடாச்சு, அவிய என்ன வாங்குன்னு சொல்லிட்டு நாங்க நாளை காலையில போயிடுவோம். அவ்வளோ தான் உண்டு. அவியாச்சு அவிய பாடாச்சு.
அம்மா எழும்புங்க அம்மா, எழும்பி எதங்களும் சாப்பிடுங்க அம்மா. எனக்கு வேண்டாம் போல, உனக்கு வேண்டாம், எதங்களும் எடுத்து சாப்பிடாம ஒன்னும் இறங்கல போல. இனி நீங்களும் தொடங்குங்க அம்மா. போறியா அப்பா அப்பாய்க்க காரியத்தை பார்த்துட்டு போயாச்சு. இனி நீங்களும் தின்னாம கிடந்து உங்களை ஆஸ்பத்திரி கொண்டு போக இதெல்லாம் செய்தியா? எனக்கு தெரியாம ஒன்னும் இல்ல போல. நேத்து இந்த நேரம் அப்பா நம்ம கூட உண்டு, இன்னும் இல்ல பாத்தியா போல. நம்மளை பற்றி ஒன்னும் யோசிச்சாம அப்பா நம்மளை விட்டு போயிட்டு நான் பாத்தியா போல. எங்களை நினைச்சாங்களே நீங்க சாப்பிடுங்க அம்மா. சித்தி மாமி எல்லாம் எங்க போல? சொந்தக்காரன் எல்லாம் உண்டு. நாளை எப்படா யாரும் வழுக்கணும்னு எல்லாரும் காவல் இருக்குது. அப்பா கொஞ்சம் கடத்தை உண்டாக்கி வச்சுட்டு இல்ல போனாரு. அதெல்லாம் என் தலையில ஆவி போவன். இப்பளே பேச்சு வந்தாச்சு. எப்படா யாரும் வழுக்க வீட்டு போலான்னு காவல் இருக்குது. அப்பா எப்பவும் சொல்லுவார்ல, அப்பா ஏதாவது ஆகி போனா அப்பா எங்க வீட்டுக்காரர் எல்லாம் உண்டுன்னு. யாரும் இருக்க மாட்டோம், நம்ம யாரும் இருக்க மாட்டோம், நமக்கு நம்ம மட்டும்தான் அப்படின்னு நான் படிச்ச போவே இல்லாம. நீ என்ன மழை சொல்லி நீ நல்லா படிச்சு நல்ல நிலைமையில ஆகணும்னு அப்பா ஆசைப்பட்டாரு. அது ஒண்ணும் வேண்டாம, இனியும் படிச்ச போனாலும் அப்பா போனது போல நம்மளும் போக வேண்டியது வர. நான் வேலையை போறாம தம்பியை நல்லா படிப்பிச்சு பெரிய ஆளாக்கணாம நம்ம கடத்த நம்மளே தீக்கலாமா. ஐயோ எனக்கு குடும்பம் இப்படி ஆகி போச்சு. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போதாம தெரியும் சுத்தி உள்ள சொந்தக்கார பந்தக்கார யாரும் உண்டாவாது, நமக்கு நம்ம மட்டும்தான் உண்டு. என்னையும் தம்பியை நினைச்சாங்களும் சாப்பிடுங்க அம்மா, நான் போய் சோறு எடுத்துட்டு வரேன். அப்பாதான் எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டாரு, நீங்களும் எங்களை அனாதையா விட்டுட்டு போயிடாதுங்க அம்மா. ஐயோ எங்களை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டேனே.